இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் ஒன்று கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். மனுஷனில் உள்ள ஆவியே அன்றி மனுஷரில் எவன் மனுஷருக்குரியவைகளை அறிவான்? அப்படி போல தேவனுடைய ஆவியே அன்றி ஒருவனும் தேவனுக்குரியவைகளை அறிய மாட்டான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில தேவன் ஏதோ ஒன்றை இயற்கைக்கு அப்பாற்பட்ட முறையில் தேவன் செஞ்சிட்ருக்காரு அப்படிங்கிறத எப்போ நீங்கள் கடைசியாக யோசித்து பார்த்தீங்க? ஒரு உறவை திரும்ப மீட்க வேண்டியிருக்குதா? நீங்கள் ஆரம்பிக்க விரும்பின தொழில் ஒன்று இருக்குது, ஆனால் நீங்கள் அதிலிருந்து பின்வாங்கி இருக்கிறீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில் எந்த கட்டுப்பாடும் இல்லை அப்படின்னா எல்லாமே சாத்தியம்தான். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரே கட்டுப்பாடு, ஒரே தடை உங்கள் மனசில் இருக்கிற கட்டுப்பாடு தான். இன்றைக்கு நீங்கள் கற்பனை செஞ்சு பார்க்கக்கூடியதுக்கும் மிகவும் அதிகமாக தேவன் உங்களுக்கு செய்ய விரும்புகிறாரு. அவர் தம்முடைய தயவினால் உங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தணும்னு விரும்புகிறாரு. அவர் தம்முடைய உண்மையினால் உங்களை வியப்பின் உச்சிக்கே கொண்டு செல்லணும்னு விரும்புகிறாரு. ஆனால் நீங்கள் கற்பனை செய்திருப்பதற்கும் அப்பாற்பட்ட விதத்தில் தேவன் செயல்படணும் அப்படின்னா குறைந்தபட்சம் நீங்கள் எதையாவது கற்பனை செய்யணும். உங்களுடைய கற்பனைக்கு உயிர் உண்டாகும்படி இன்றைக்கு நீங்கள் ஏன் ஒரு விசுவாச அடி எடுத்து வைக்கக்கூடாது? உங்களுடைய எதிர்காலத்தை குறித்த எல்லா சாத்தியக்கூறுகளையும் உங்களுடைய மனசில் பார்க்க ஆரம்பிங்க. வரலாறு முழுவதும் தேவன் செஞ்சிருக்கிற மகத்தான அற்புதங்களை எல்லாம் தியானியுங்க. அந்த விசுவாச விதை உங்களுடைய இருதயத்தில் ஆழமாய் வேரூன்றுட்டோம். அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறபடினால அவருடைய வாக்கு தத்தங்களை எல்லாம் இறுக பற்றி பிடித்து கொள்ளுங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகளை தாண்டி அவரால் செயல்பட முடியும். இன்றைக்கு நீங்கள் கற்பனை செய்யக்கூடியதற்கும் தாண்டி அப்பாற்பட்ட விதத்தில் அவரால் அற்புதம் செய்ய முடியும். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனங்களுக்கு நன்றி. எங்களோடு பேசியிருக்கிறீங்கப்பா, ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றி. இன்றைக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற இந்த வார்த்தை ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் நூறு மடங்கு பலன் தருகிறமைக்காய் உமக்கு நன்றி. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன்ப்பா. அவங்களுடைய சூழ்நிலைகள் உங்களுக்கு தெரியும்ப்பா. அவங்க முன்னாடி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் அறிவீங்க ஏசப்பா. அதையெல்லாம் விட பெரியவராகிய நீங்கள் இந்த பிள்ளைகளுக்காக யுத்தம் செய்து அப்பா இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நன்மையால் நிரப்ப போகிறீங்க ஏசப்பா. இது வரைக்கும் அவங்களுக்கு இருந்த எல்லா பிரச்சனைகளும் நீங்கி சுகமாய் தங்க பண்ணுகிறமைக்காய் நன்றி அப்பா.
எங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் காண்பிக்கிற நல் தயவுக்காகவும் உண்மைக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கு எங்களுடைய கற்பனையை அப்பா உங்ககிட்ட அர்ப்பணிக்கிறோம் அப்பா. எங்களுடைய எதிர்காலத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அப்படியே நாங்களும் பார்க்கும்படி எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. எங்களுக்காக நீங்கள் ஆயத்தம் செஞ்சு வச்சுருக்கிற நன்மைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படி எங்களுடைய சிந்தனையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தடைகளையும் அகற்றுறதுக்கு எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. அமேன். என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு தேவன்கிட்ட செய்ய வேண்டிய ஜெபம் இதுதான். உங்கள் மனசில் இருக்கக்கூடிய கட்டுப்பாடு தகர்க்கப்படணும். உங்கள் மனசில் இருக்கக்கூடிய தடைகள் அத்தனையும் உடைக்கப்படணும். தேவன் உங்கள் கற்பனைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் உங்களுக்கு உதவி செய்ய தயாராக இருக்கிறாரு. இன்றைக்கு கூட உங்களை அதற்காக தான் தேவன் அழைத்திருக்கிறாரு. எதேச்சையா ஏதோ இந்த ஜெபத்தை கேட்டோம் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கு நீங்கள் இதில் ஜாயின் பண்ணலை. நீங்கள் கேட்குறது தேவனுடைய சித்தம். அவருடைய திட்டத்துக்கு நேராக உங்களை நடத்துகிறபடியினால இன்றைக்கு என்னோடு ஜெபிக்க வச்சிருக்கிறாங்க. அமேன். அவர் உங்களுக்கு நன்மை செய்யணும்னு முடிவு பண்ணின காரணத்தினால தான் இன்றைக்கு என் கூட நீங்கள் ஜெபிச்சிட்ருக்கிறீங்க. அமேன். உங்கள் இருதயத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் இன்றைக்கு தேவனுடைய பாதத்தில் ஊற்றிருங்க. அமேன். உங்களுக்காக அவர் யுத்தம் செய்ய போகிறாரு. உங்களுக்காக காரியங்களை அவர் நடப்பிக்க போகிறாரு. எல்லா விதமான தீமையான காரியங்களையும் மாறுதலாய் முடிய பண்ண போகிறாரு. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சுகமாய் தங்கணுங்கிறதுக்காக உங்களுக்காக எல்லா விதமான நன்மைகளையும் செய்ய அவர் காத்துட்ருக்கிறாரு. அமேன். உங்கள் இருதயத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான எதிர்மறையான எண்ணங்களையும் இன்றைக்கு அகற்றுங்க. அமேன். அவர் எவ்வளவு பெரியவருங்கிறதுனால உங்களுடைய கற்பனைகளும் அந்த அளவு பெருசாக இருக்கணும்னு தேவனுடைய விருப்பம். அமேன். நீங்கள் எதெல்லாம் ஆசைப்படுறீங்களோ, இப்போ உங்களுக்கு ஒரு வீடு, பெரிய வீடு இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா உங்கள் கற்பனையில் நீங்கள் அந்த வீட்டை பாருங்கள். அந்த வீட்டில் ஒவ்வொரு அறைக்குள்ளேயும் நீங்கள் போய் பாருங்கள். என்னெல்லாம் உங்கள் வீட்டில் இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் யோசித்து அங்கங்கே இருக்கிற மாதிரி யோசித்து பாருங்கள். அமேன். நீங்கள் அதை கற்பனை பண்ண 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 தேவன் அதை விட உயரமான, அதை விட அதிகமான ஆசீர்வாதங்களை உங்கள் வாழ்க்கையில் கட்டளையிடுவார். அவர் நீங்கள் விரும்பணும்னு நினைக்கிறாரு. எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் நீங்கள் ஆசைப்படும்போது தேவன் அதை உங்களுக்கு தருபவராக இருக்கிறாரு. இது எங்கே எனக்கு கிடைக்க போகுது, இதை நான் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும், நான் இப்படியே தோல்வியிலேயே வாழ்க்கையை முடிக்க போகிறேன் அப்படின்னு பேசும்போது தேவனுக்கு வருத்தம் உண்டாகுது. அமேன். அவர் உங்களுக்காக கிரியை செய்யணும்னா உங்களுடைய சிந்தை மாற்றப்படணும். உங்களுடைய இருதயத்தில் தேவன் மேலே ஒரு நம்பிக்கை, விசுவாசம் வரணும். எனக்காக தேவன் ஏதாயிலும் செய்வார், என்னை உயர்த்தி அழகு பார்ப்பார், எல்லார காட்டிலும் என்னை மேன்மையாக வைப்பார். ஏன்னா என் வாழ்க்கை அவருக்கு சாட்சியாக இருக்க போகுது. அவருடைய நாம மகிமைப்படும்படிக்கு நான் ஒரு வாழ்க்கையை வாழ போகிறேன். இதுதான் உங்களுடைய இருதயத்தின் எண்ணங்களாக இருக்கணும். உங்களுடைய இருதயத்தில் எந்த விதமான பிசாசின் நெகட்டிவ் எண்ணங்கள் இருந்தால் எல்லா விதமான எதிர்மறையான எண்ணங்களையும் இன்றைக்கு இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் இருதயத்தை விட்டு வெளியில் அனுப்பிடுங்க. அமேன். அவர் உங்களை நன்மையால் நிரப்ப போகிறாரு. ஹல்லேலூயா. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் இன்றைக்கு நீங்கள் அப்பா உணர்வுள்ள இருதயத்தை கொடுங்கப்பா. நீங்கள் எவ்வளவு பெரியவர், இந்த பிள்ளைகள் மேலே எவ்வளவு அன்பு வச்சிருக்கிறீங்க, நீங்கள் எவ்வளவு நல்லவருங்கிறத ஒவ்வொரு பிள்ளைகளும் இன்றைக்கு ருசித்து பார்க்கணும் ஏசப்பா. அமேன். எல்லாருடைய நன்மைகளையும் அப்பா, எல்லாருடைய தேவைகளையும் இன்றைக்கு சந்திங்க ஏசப்பா. அமேன். இருதயத்தில் அப்பா நீங்கள் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வாங்கப்பா. அத்தனை தடைகளும் தகர்க்கப்படட்டும் ஏசப்பா. அமேன். அவங்க இருதயத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கட்டுப்பாடுகளும் இன்றைக்கு உடைக்கப்படுகிறதுப்பா. உம்முடைய கிருபை, உம்முடைய நல் தயவு இந்த பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும்ப்பா. உம்முடைய ரத்தத்தை அப்பா வீட்டை சுற்றி நாங்கள் தெளிக்கிறோம்ப்பா. அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திரம், செய்வினை, பாவம், சாப, நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து பிள்ளைகளை விலக்கி பாதுகாப்பதாகப்பா. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, அமேன்.